அகதா கிறிஸ்டியின் பிறகு அங்கு ஒருவர் கூட இல்லை. அத்தியாயம் 11, பகுதி 4. முன்னாள் இன்ஸ்பெக்டர் தணிந்த கரகரப்பான குரலில் பிலிப்பிடம் கேட்டார். என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கேன்னு தெரியுதா? பிலிப் கிண்டலாய் பதில் தந்தான். இதையே நான் கேட்டா நீங்க என்ன பதில் சொல்லியிருப்பீங்க? யூகிச்சு யூகிச்சு மூளையை பிசைஞ்சிக்கிட்டு தம்புடி பிரயோஜனம் கிடையாது. கரெக்ட்? முன்னாள் இன்ஸ்பெக்டர் கண்ணும் கருத்துமானவர், கடமை மிக்கவர். சிறு பதில்கள் எல்லாம் அவருக்கு முழு விளக்கங்களாய் ஆகிவிடாது. அவர் வேகமாய் தொடர்ந்தபடி இருந்தார். அமெரிக்காவில் நடந்த ஒரு வழக்கு. வயசான ஒரு ஜென்டில்மேன், அவருடைய மனைவி, ரெண்டு பேருமே கோடாரியால் சீவப்பட்டு கொலை செய்யப்பட்டனர். வீட்டில் அப்போ யாரும் இல்லை, அவங்க பொண்ணு மற்றும் வேலைக்காரி தவிர. அந்த வேலைக்காரி செஞ்சிருக்க மாட்டான்னு சந்தேகத்துக்கிடமில்லாம நிரூபணம் ஆனது. அந்த மகா மரியாதைக்குரிய பெண்ணு நடுத்தர வயசு, திருமணம் ஆகல, இப்படியும் ஒரு பெண்ணான்னு நம்ப முடியாத அளவுக்கு பதுவிசியா ஆச்சரியமானவளா அவ இருந்தாள். எந்த அளவுக்கு ஆச்சரியம் தந்தானா, இவ குற்றமற்றவ அப்படின்னு கோர்ட்டே விலக்கி விடும் அளவுக்கு அத்தனை பாந்தம். ஆனா கொலைகளுக்கு வேறெந்த விளக்கமும் கிடைக்கவே இல்லை. சொல்லிவிட்டு சற்று நிறுத்தி கொண்டார் புளோர். அங்கிருந்த கோடாரியை முதல்ல பார்த்த போதும், பிறகு அடுக்களைக்குள்ளே சாந்தமாகவும் அமைதியாகவும் இருந்த வேராவை பார்த்த போதும் எனக்கு இந்த கொலைகள் வழக்கு சட்டுன்னு நினைவுக்கு வந்தது. ஒரு மயிரிழை சலனம் இல்லையே அவங்க கிட்ட. அந்த பொண்ணு திடுதிப்புன்னு தண்ணில இழந்து பைத்தியமா ஆனது, கிறுக்கு மாதிரி கத்தினது. ஆனா அதுதானே நடக்கணும். அத மாதிரி ஒன்னை தானே நாம எதிர்பார்ப்போம். இப்படி உங்களுக்கு தோணலையா? சுருக்கமாய் இருக்கலாம் என்றான் பிலிப். புளோர் விடவில்லை. அந்த இன்னொன்னு சம்பிரதாயமா சுத்தமும் பாந்தமும் நிறைந்த அந்த எமிலி சமையற்கார துணியை சுத்திக்கிட்டு ஏத்தல் தான் இருக்கணும். துள்ளி நடுக்க இருந்ததா? எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரத்துல முடிச்சிடுறோம். தண்ணி சுட்டா வேலை முடிஞ்சிரும். என்ன கேட்டா முழுசா மூளையே இல்லாத கருங்கல் இதுதான்னு சொல்லுவேன். கல்யாணமாகாத பல பெண்கள் இப்படித்தான் ஆகிடுதுங்க. கல்லா மனவியாதி பிடிச்சு கொலை பண்ற அளவுக்கு போயிடுதுங்கன்னு சொல்ல வரல. ஆனா மூளையில அத்தனை மமதை ஏறி புரியாத புதிரா ஆயிடுதுங்க. சம்பிரதாயம், கோயில், அது இதுன்னு பக்தி பைத்தங்கள்.
இவதான் உலக திருத்த கடவுள் அனுப்பி வச்சால்னு தூதுவன்னு ஒரு பிரம்மை. அவங்க அறையில உட்கார்ந்துக்கிட்டு எப்ப பாரு பைபிளை படிச்சுக்கிட்டே இருக்கா தெரியுமா? பெருமூச்சு விட்டான் பிலிப். இதெல்லாம் அவை மூளையை பிசக்கி போனவள்னு நிரூபிக்க போதுமான ஸ்திரமான சாட்சியங்கள் கிடையாது புளோர். சிரமப்பட்டு விடமாட்டேன் என்பது போல வற்புறுத்தி தொடர்ந்தார் புளோர். சரி, இது வேண்டாம், விட்டுடுங்க. ஆனா எமிலி வெளியே போயிட்டுல வந்தாங்க. ரெயின் கோட்டு போட்டுக்கிட்டு கடல் நிலைமை எப்படி இருக்குன்னு பார்க்க போயிட்டு வந்ததா சொன்னாங்க. லாம்பர்ட் சற்று பொறுமை இழந்தான். மறுத்து தலையசைத்தான். விறகு உடைச்சிக்கிட்டு இருக்கும்போது ரோஜர்ஸ் கொல்லப்பட்டிருக்கான். அதுதான் அவன் எழுந்ததும் செய்யற முதல் வேலை. ஆக விடியற் காலையிலேயே அது நடந்திருக்கணும். இதுக்கப்புறம் வெளியே போய் மணிக்கணக்கா சுத்திட்டு வர்ற தேவை எதுவும் எமிலிக்கு இருக்கிறதா எனக்கு தெரியல. என்ன கேட்டா ரோஜர்ஸை கொன்னவன் அதுக்கு பிறகு மெத்தையில போய் சுருண்டு படுத்து நிம்மதியா தூங்குற வேலையைத்தான் செஞ்சிருப்பான். நம்ம கொலைக்காரன் ரொம்ப கூல். புளோர் தொடர்ந்தார். முக்கியமானதை விட்டுட்டு பேசுறீங்க பிலிப். அந்த எமிலி பொண்ணு குற்றமற்றவளா இருந்தா அகாலத்துல தன்னந்தனியா வெளியே போய் சுத்திட்டு வரா. மரண பயம் பயந்திருக்கணும். பயப்படலையே. தான் பயப்படுறதுக்கு ஒண்ணுமே இல்லைன்னு ஒரு நிலைமை இருந்தா மட்டும்தான் அவங்க இன்னைக்கு காலையில பண்ணினதை பண்ணிருக்க முடியும். அதாவது அவங்களே ஒரு கொடூர கொலை குற்றவாளின்னு இருந்தாதான். இது நல்ல பாயிண்ட். ஆமாம், இது எனக்கு தோணவே இல்லையே. இப்படி சொன்ன பிலிப், நல்ல வேளை நீங்க என்னை சந்தேகப்படலையே, சந்தோஷம் என்றான். சிறு லஜ்ஜை படர முதல்ல நினைச்சேன் என ஆரம்பித்தார் புளோர். உங்க துப்பாக்கி நம்ப இடம் தராத உங்க கதை. ஆனா அதெல்லாம் உங்களை மாதிரி பல ஆபத்தான இடங்களுக்கு போகும் பழக்கம் உள்ள ஒருத்தர் செய்யக்கூடியவைதான்னு இப்ப புரியுது. சற்று தாமத்தி விட்டு சொன்னார். என்னை பற்றியும் நல்ல அபிப்பிராயம் இருக்கேன்னு நினைக்கிறேன். பிலிப் சிரித்தபடி இதற்கு பதில் தந்தார். என் கணிப்பு தப்பா கூட இருக்கலாம். ஆனா இப்படியெல்லாம் செய்ய உங்களுக்கு கிரிமினல் மூளை இருக்கணும். எனக்கு சந்தேகம்தான். இதையும் மீறி நீங்க தான் அந்த முகந்தெரியா கொலைகாரன்னா?
ஓ, உங்களை போன்ற ஒரு அப்பழக்கற்ற நடிகனை பார்க்கவே முடியாது. அதற்கு என் சிரந்தாழ்த்திய வந்தனங்கள். இப்படி சொல்லி முடித்துவிட்டு ஒரு புதிய உரையாடலை மெதுவாய் துவக்கினார் பிலிப். நமக்குள்ளே இருக்கும் புளோர், கவலை வேண்டாம். சொல்லுங்க, நீங்களும் அந்த பொய் சாட்சியின் ஒரு பங்குதான்னு சொல்றேன் நான். அவஸ்தையானார் புளோர். ஓரிடத்திலிருந்து மறு இடத்திற்கு நகர்ந்தார். இறுதியாய் பேசினார். இனி மறைச்சு ஒன்னும் ஆக போவதில்லைன்னு தோணுது. சொல்றேன், மொத்தமே இதுதான். லாண்டர் பரிதாபமானவன். அவன் ஒரு வெகுளி, ஒன்னும் தெரியாதவன். அந்த கூட்டம் என்னை முற்றுகையிட்டது. எங்களுக்கு நடுவுல அவனை இழுத்து போட்டோம். ஆனா இதை போய் குற்றம்னு சொல்ல முடியாது, சாட்சிகள் எதுவும் இல்லாத வரை என விரைப்பாய் முடித்து தந்தான் பிலிப். உங்களுக்கும் எனக்கும் மட்டும்தான் புளோர். சொல்லுங்க, இதனால மூட்டை மூட்டையாய் கட்டியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதனால நான் எத்தனை பண்ணியிருக்க முடியுமோ அத்தனை பண்ணல. பணம் தின்ன கழுகுங்க. எப்படியோ எனக்கு சிறப்பான பதவி உயர்வு தந்தது. இன்னும் ஒன்று கிடைச்சதே, ஜெயிலேயே உயிரை விடுற அளவுக்கு லாண்டருக்கு ஆயுள் தண்டனை. அவனை அப்படி சாவான்னு எனக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பே இல்லை. ஏன்னா அடித்து கேட்டார் புளோர். அது உங்க துரதிருஷ்டம். என்னது அவனதுன்னு சொல்லுங்க, உங்களுக்குன்னு சொல்லலாம்ல. ஏன்னா அந்த நிகழ்வால உங்களுடைய உயிரும் ரொம்ப அனாச்சாரமா கூடிய சீக்கிரத்திலேயே போக போதில்ல. என் உயிர்? புளோர் பிலிப்பை வெறித்தார். ரோஜர்ஸ் போன மாதிரியே அல்லது மற்றவங்க கொல்லப்பட்டது மாதிரியேன்னு நானும் வீழ்த்துப்படுவேன்னா நீங்க நினைக்கிறீங்க? ஹஹா, என்னை முடியாது, அசைக்க முடியாது. என்னை பற்றி என்ன நடக்குதுன்னு அப்படி கண்ணும் கருத்துமா நான் கண்காணிச்சுக்கிட்டு தானே இருக்கேன். ஓ, இருக்கலாம் என்ற பிலிப், நான் ஒன்னும் சவால் விடலே என்றான். சவால் விட்டு தான் என்ன ஆக போகுது? இதோ இப்போவோ அப்போவோ நீங்க மண்டைய போட்டுட்ட பிறகு அந்த பணத்தை திருப்பி கொண்டு வந்து தந்துட போறாங்களா? ஏய் பிலிப், வாயை மூடுங்க, உளறல் வேண்டாம் இழித்தான் பிலிப். அருமை புளோர், என் அபிப்பிராயப்படி உங்களுக்கு இனி தப்பிக்க வாய்ப்பிருக்கிறதா தோணல. ஏன்? அடுத்து என்ன நடக்க போறது என்று சரியா யூகிக்க சத்தற்ற நீங்க வசதியா உட்கார்ந்துக்கிட்டு தயாரா இருக்கிற அடுத்த இலக்குன்னு தான் எனக்கு தோணுது.
சாதாரண மனிதனைப் போல இல்லாம அசாதாரண கிரிமினலாவே இயங்கிக்கிட்டு இருக்கிற திருவாளர் அன்னோவன் எப்போ உங்களை முடிக்கணும்னு குறி வைக்கிறாரோ அப்போ அவருடைய விகம் உங்களை பற்றி வட்ட வட்டமா வளையங்களை இறுக்கி இறுக்கி நெரித்து. புளோரின் முகம் சிவப்பேறி வெளிறியது. எனக்கு மட்டும்தானா என்று அதிகாரமாய் கேட்டார் அவர். உங்க நிலைமை என்றார் இயலா கோபமாய். பிலிப் லாம்பர்ட்டின் முகம் இறுகி அபாயமானது. எனக்கு இந்த வழியில வகை வகையா யூகங்கள் இருக்கு. இதைவிட கடுமையான மோசமான சந்தர்ப்பங்கள்ல நான் மாட்டியிருக்கேன், தப்பிச்சிருக்கேன். எல்லாம் என் சொந்த கற்பனை யூகங்கள் தந்த உதவி. என்னை பற்றி சொல்ல எதுவும் இல்லை. இதிலிருந்து நான் தப்பிச்சிடலாம்னு தான் தோணுது.